தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரையில் பல்வேறு இடங்களில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை அண்ணா பேருந்து நிலையம், கோரிப்பாளையம், தல்லாக்குளம், தமுக்கம், மாட்டுத்தாவணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், இது குறித்த விரிவான தகவல்.
மாநகர் பகுதியான மாட்டுத்தாவணி, அண்ணா நகர், அண்ணா பேருந்து நிலையம், தல்லாகுளம், சிம்மக்கல், ஆரப்பாளையம், பிவிகுளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ச்சியாக மதியம் முதலாக பரவலான மழை மற்றும் கனமழை என மாறி மாறி பரவலான மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதன் காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் வாகனங்கள் செல்வதில் கடும் சிரமம் ஏற்பட்டு அங்கங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. மதுரையை பொறுத்த மட்டிலும் கடந்த மூன்று தினங்களாக இதமான சூழல் உருவாகி தொடர்ந்து சாரல் மழை மற்றும் பரவலான மழை பெய்து வரக்கூடிய நிலையில் இன்று மதியம் முதலாக சில இடங்களில் கனமழையும் மற்ற மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலான மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக ஏற்கனவே மாநகராட்சி பகுதிகளில் பல்வேறு பகுதியில் குல குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் அப்படியே விட்டு சென்றதால் பல்வேறு பகுதிகளிலுமே சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. இதனால் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று பிரதான சாலையான கோரிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் மேம்பால பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அந்த வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் நீண்ட நேரம் காத்திருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகிறது. மாலை நேரங்களில் பள்ளி கல்லூரி முடிந்து வீடுகளுக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் பேருந்து நிலையங்களில் தொடர்ந்து மழை பெய்வதன் காரணமாக அவர்கள் கடும் சிரமத்தோடு செல்லக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுகிறது. ஜனனி.
சல்மான், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.